2 பேதுரு 2:20 வசனம் வாசிங்க.
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள்.
ம் ம் எப்படி உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள்? உலகத்தின் அசுத்தங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மனுஷனால் தப்பவே முடியாது. என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள் சொல்லப்பட்டு மனுஷனுடைய குணம் பாவ குணம், மனுஷனுடைய ஜென்ம குணம் பாவ குணம். மனுஷன் பாவி, அவனுடைய மாம்சம் பாவ பலனுடையது. அந்த மாம்சத்தினுடைய கிரியைகள் என்னன்னு கலாத்தியர்ல தெளிவா சொல்லப்பட்டு, இதான் மனுஷனுடைய தன்மைகள். அப்படிப்பட்ட மனுஷன் அடுத்து எங்க இருக்கான்? உலகத்துக்குள்ள இருக்கிறான். முதல்ல மனுஷனே பாவியா இருக்கிறான். அடுத்து அந்த மனுஷன் எங்க இருக்கான்? உலகத்துக்குள்ள இருக்கான். உலகம் யாருக்குள்ள இருக்கு? பிசாசுக்குள்ள இருக்கு. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு. மனுஷன் பாவி, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு. இந்த நிலைமைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பரலோகத்தின் தேவன் மேல இருந்து உற்று பார்த்து அவருடைய குமாரனுடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து அவருடைய ஆவியை அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அந்த மனுஷனுக்குள் வாசம் பண்ணக்கூடியதான பாக்கியம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடாதான விலையேற பெற்ற பொக்கிஷம். இந்த அறிவு மனுஷனுக்குள்ள இல்லை. ஏதோ ரட்சிப்பை நிசாரமா எடுக்கிறாங்க, ஏதோ அவங்க பெற்றுக்கொண்ட விடுதலை நிசாரமா எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா கிடைச்ச அனுபவத்தை அதுக்கு மதிப்பே தெரியாம விட்டுட்டாங்க, இழந்துட்டாங்க. பிறகு அதை பெற்றுக்கொள்ள தலைகீழ நின்று பாக்குறாங்க, வருஷம் ஆகி கிடைக்கவில்லை. சின்ன சின்ன காரியம் தான். ஆனா பிறகு இதுல இருந்தா சொல்லி விட்டுட்டாங்க. அந்த பாவம் உள்ள போயிட்டு அந்த விட்டு போன அந்த அசுத்த பலன் உள்ள வந்துட்டு இப்ப என்ன ஆகி போயிடுச்சு, அதுல இருந்து வெளியே வரவே முடியல. ரட்சிப்புங்கிறது அவ்வளவு விசேஷமான ஒரு பாக்கியம். ஒரு மனுஷனை ஆண்டு ஆட்கொண்டு அப்படியே நிரப்பி நெருக்கி ஏவி அடிமைத்தனத்துக்குள்ளாகி வழி நடத்தக்கூடியதான் அந்த பாவ அடிமைத்தனம் எல்லாம் ஒரு நொடியில் அப்படியே மாறிப்போகும். அது அவருடைய கிருபை. ஆனா அதுக்கு மதிப்பே தெரியல, எல்லாம் தொலைச்சிறாங்க, எல்லாம் தொலைச்சிறாங்க. வாசிங்க.
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால்,
ம் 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 மறுபடியும் அவைகளிலே சிக்கிக்கொண்டு, மறுபடியும் நீங்க அதுல சிக்கிக் கொள்வீர்களே. ஆனா உங்களை நீங்களாகத்தான் எப்படி இவ்வளவு நாளும் இந்த ஜீவியம் பண்ணிட்டோம், அதுல என்னத்தை இருக்கு, ஜெபம் பண்ணணும், வாசிக்கணும், ஆண்டவரே ஆண்டவரே சொல்லிட்டு இருக்கணும், கொஞ்சம் திரும்பி பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் அந்த மனசு அப்படியே போகும். பிறகு என்ன ஆகுது, இதுக்கு முன்னாடி இந்த மனுஷன் யாரியா, இந்த மனுஷன் யாருன்னு கேட்டா ரெண்டு குணத்தை சொல்லுவாங்க, தப்பான குணம், ரெண்டு இல்லைன்னா மூணு பொல்லாத குணத்தை சொல்லுவாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றம் அடைஞ்ச பிறகு அந்த மனுஷன் யாரியான்னு கேட்டா அவன்கிட்ட இல்லாத 9 10 புதுசா உள்ளதான பாவக்கிரியைகளை சொல்லுவாங்க. ஏன்? எல்லாம் உள்ள யாரு அதான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை வாசிங்க, மத்தேயு 12:44.
அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் தான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு.
ம் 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 போதும். எப்போ உங்களுடைய இருதயத்துல ஒரு வெறுமை உண்டாகுது, அவன் உள்ள வந்துருவான்.
எப்போ உங்களுக்குள்ள ஒரு வெறுமை, எதுக்கு இந்த வாழ்க்கை, ஒரு விரக்தி, அது அவனுடைய காரியம், ஒரு கவலை கொடுப்பான், தேவையே இருக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? ஜெபஜீவியம் குறையும், தேவ ஸ்நேகம் குறையும், அந்த ரட்சிப்பை காப்பாற்றணுங்கிற எண்ணங்கள் இருக்காது. அப்படியே அவன் உள்ள வந்துடும். உள்ள வந்த பிறகு என்ன ஆகுது? அசுத்தங்களுக்கு தப்புனதான அந்த ஜனங்கள் முதல்ல பொய்யனா இருப்பான், இல்லைன்னா கள்ளனா இருப்பான், இல்ல சின்ன சின்ன அசுத்த காரியங்கள் உடையனா இருப்பான். அதுக்கு பிறகு பார்த்தா அவன் கையில் எடுக்க கொள்ளாதவனாக, இல்ல வாயினாலே சொல்லக்கூடாதான அசுத்த கொடூரமான பாவங்களை செய்யக்கூடிய அசுத்த பலன் அவனுக்குள்ள ஏறி அவன் முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை அதிக கேடு. அவன் முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை அதிக கேடா இருக்குன்னு சொல்லப்பட்டு.